இதுக்கு பேர் ஆ உருண்டைன்னு சொல்லுவாங்க. இதை காலையில் டிஃபனாகவும் எடுத்துக்கலாம், ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட எடுத்துக்கலாம். எல்லாருக்கும் ரொம்ப நல்லா பிடிக்கும். ஒரு 3 பொருள் இருந்தால் போதுங்க. பச்சரிசி, வெல்லம், தேங்காய் ரொம்பவே ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு குக்கரில் 1 கப் பச்சரிசியை நான் 15 நிமிஷத்துக்கு முன்னாடியே கழுவி ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் நாம் 1 கப் பச்சரிசிக்கு 1 கப் வெல்லம் சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். இதோட கொஞ்சம் உப்பும் சேர்த்துக்கலாங்க. இப்போது இது நம்ம வேக வைக்கிறதுக்கு 1 கப் பச்சரிசினா ஒரு 3.5 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க, வெல்லம் கரையட்டும். இப்போ வாங்க இதை நம்ம வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். குக்கர் மூடி போட்டு வேக வச்சுக்கிறேன். 2 விசில் வர்ற வரைக்கும் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்புறம் ஸ்லோ பண்ணி வச்சுக்கோங்க, இல்லைன்னா அடி பிடிச்சிடும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. வாங்க இதை நம்ம இப்போ செய்யலாம். இதுக்கு ஒரு மூடி தேங்காயை நான் நல்லா துருவி எடுத்து வச்சுருக்கேங்க. ஆறுனதுக்கப்புறமா செய்யுங்க, இல்லைன்னா கை சுட்டுட போகுது. இதை நம்ம சின்ன சின்ன உருண்டைகளாக இப்படி உருட்டிக்கலாம். இதோட தேங்காயில் போட்டு இப்படி நல்லா பெரட்டி எடுத்து வைக்கலாங்க. உங்களுக்கு ஸ்வீட் பத்தலைன்னா இது கூட சர்க்கரையோ இல்லை வெல்லமோ சேர்த்து சூடாக இருக்கும்போதே நல்லா கிளறி விடுங்க, அப்போ தான் செட் ஆகும். இதே மாதிரி நம்ம எல்லா உருண்டைகளையும் உருட்டி எடுத்து வச்சிடலாங்க. இதை நாம் சீரக சம்பா அரிசியில் கூட செய்யலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் அதுக்கு தண்ணி அளவு வேறு மாதிரி வைக்கணுங்க. பாருங்கள், நல்லா அழகாக வந்திருக்கு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.